Hi hello welcome to Sri universe. இன்னைக்கு நம்ம சேனல்ல நல்ல டேஸ்டியான வத்த குழம்பு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஸ்டவ்ல ஒரு வானல் வச்சு நல்லெண்ணெய் ஊத்திக்கலாம். வத்த குழம்புக்கு நல்ல டேஸ்ட் தரதே இந்த நல்லெண்ணெய் தான். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதுல கடுகு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் அதுல பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா எண்ணெயில வதங்கினதுக்கு அப்புறம் அதுல சின்ன வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமா வதங்கினதுக்கு அப்புறம் அதுல தக்காளி, மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி ஆயில் திரண்டு வந்ததும் அதுல மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், அது கூடவே வீட்லயே அரைச்ச ஸ்பெஷல் பவுடர் இருக்கு, அதையும் எண்ணெயிலேயே சேர்த்து வதக்கிக்கலாம். உங்களுக்கு இந்த ஸ்பெஷல் பவுடரோட டீடைல் வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. மசாலாலாம் நல்லா எண்ணெயிலே வதங்கினதும் அதுல ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி தண்ணியை சேர்த்து மூடி போட்டு நல்லா கொதிக்க விடலாம். அதுக்குள்ள பாருங்க எண்ணெய் எப்படி நல்லா திரண்டு வந்திருக்குன்ட்டு. இதுல நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அப்பதான் கல்யாண வீட்டுல செய்யற மாதிரி வத்த குழம்புக்கு டேஸ்ட் கிடைக்கும்.
அதுக்குள்ள வாங்க வத்த குழம்புக்கு தேவையான வத்தலை வறுத்துக்கலாம். ஒரு வானல்ல தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதுல சுண்டக்காய் வத்தல் போட்டு நல்லா வறுத்துக்கலாம்.
சுண்டக்காய் வத்தல் வறுத்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க.
அந்த சூட்லயே மணத்தக்காளி வத்தலையும் நல்லா போட்டு வறுத்துக்கலாம்.
இது ஒரு ஓரமா இருக்கட்டும்.
குழம்பு நல்லா தடத்தடன்னு வந்ததும் அதுல வறுத்து வச்ச வத்தலை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளவுதான், வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
இந்த வத்த குழம்பு வைக்க தெரியாதவங்க கூட இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து ட்ரை பண்ணுங்க. நீங்களும் இதே மாதிரி பர்ஃபெக்டான கல்யாண வீட்டு ஸ்டைல் வத்த குழம்பு செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். மீண்டும் சந்திப்போம்.